திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எட்டி இலவம் ஈகை சூரை காரை படர்ந்து எங்கும் சுட்ட சுடலை சூழ்ந்த கள்ளி சோர்ந்த குடற்கௌவ பட்ட பிணங்கள் பரந்த காட்டில் பறைபோல் விழிகட்பேய் கொட்ட முழவம் கூளி பாட குழகன் ஆடுமே. நினந்தான் உருகி நிலந்தான் நனைப்ப நெடும்பற்குழிகட்பேய் துணங்கை எறிந்து சூழும் நோக்கி சுடலை நவிழ்த்தெங்கும் கணங்கள் கூடி பிணங்கள் மாந்தி களித்த மனத்தவாய் அணங்கு காட்டில் அனல் கை ஏந்தி அழகன் ஆடுமே. புட்கள் பொதுத்த புலால்வெண் தலையை புறமே நரி கௌவ அட்கென்றழைப்ப ஆந்தை வீச அருகே சிறு கூகை உட்க விழிக்க ஊமன் வெருட்ட ஓரி கதித்தெங்கும் பிட்க நட்டம் பேணும் இறைவன் பெயரும் பெருங்காடே. செத்த பிணத்தை தெளியாதொரு பேய் சென்று விரல் சுட்டி கத்தி உருமி கனல் விட்டு எறிந்து கடக்க பாய்ந்து போய் பத்தல் வயிற்றை பதைக்க மோதி பல பேயிரிந்தோட பித்த வேடங் கொண்டு நட்டம் பெருமானாடுமே. முள்ளி தீந்து முளரி கருகி மூளை சொரிந்துக்கு கள்ளி வற்றி வெள்ளில் பிறங்கு கடுவெங்காட்டுள்ளே புள்ளி உழைமான் தோளொன்றுடுத்து புலித்தோல் பியர்க்கிட்டு பள்ளி இடமும் அதுவே ஆக பரமன் ஆடுமே. வாளை கிளற வளைவாளெயிற்று வண்ணச் சிறு கூகை மூளைத் தலையும் பிணமும் விழுங்கி முரலும் முதுகாட்டில் தாழிப் பணையின் இலைபோல் மயிர்கட்டழல்வாய் அழல்கட்பேய் கூளிக் கணங்கள் குழலோடியம்ப குழகன் ஆடுமே. நொந்திக் கிடந்த சுடலை தடவி நுகரும் புழுக்கின்றி சிந்தித்திருந்தங்கு உறங்கும் சிறுபேய் சிரமப்படுகாட்டின் முந்தி அமரர் முழவின் ஓசை முறைமை வழுவாமே. அந்தி நிறுத்தம் அனல் கை ஏந்தி அழகன் ஆடுமே.
வேய்கள் ஓங்கி வெண்முத்துதிர வெடிகொள் சுடலையுள் ஓயும் உருவில் உலறு கூந்தல் அலறு பகுவாய பேய்கள் கூடி பிணங்கள் மாந்தி அணங்கும் பெருங்காட்டில் மாயன் நாட மலையான் மகளும் மருண்டு நோக்குமே. கடுவன் உகளும் கழை சூழ் பொதும்பில் கழுகும் பேயுமாய் இடுவென் தலையும் ஏமப் புகையும் எழுந்த பெருங்காட்டில் கொடுவென் தலையும் பிறையும் ததும்ப கொள்ளென்றிசை பாட படுவெல் துடியும் பறையும் கரங்க பரமன் நாடுமே. குண்டை வயிற்று குறிய சிறிய நெடிய பிறங்கள் பேயிண்டு படர்ந்த இருள் சூழ்மயானத்து எரிவாய் எயிற்று பேய் கொண்டு குழவி தடவி வெருட்டி கொள்ளென்றிசை பாட மிண்டி மிளிர்ந்த சடைகள் தாழ விமலன் நாடுமே. சூடு மதியம் சடை மேலுடையார் சுழல்வார் திருநட்டம் ஆடும் மரவம் அறையில் ஆர்த்த அடிகள் அருளாளே. காடு மலிந்த கனல்வாய் எயிற்று காரைக்கால் பேய்தல் பாடல் பத்தும் பாடியாட பாவம் நாசமே. காரைக்கால் பேய்தன் பாடல் பத்தும் பாடியாட பாவம் நாசமே. திருச்சிற்றம்பலம்.
ஸ்ரீ சாய் டிரேடர்ஸ் E.கோவிந்தராஜன் ஐயா அவர்கள் நமது சிவசபைக்கு 30,000 ரூபாய் வழங்கியுள்ளார்கள். இந்த அடியார்களுடைய பெருமையை சொல்லுதல் தான் இறைவனுக்கு மிக விருப்பமானது. ஏனென்று சொன்னால் கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக இந்த மேற்கூரை திருப்பணி இறைவன் திருக்கருணையாலே நடைபெற்று வருகிறது, ஒரு தடங்கல் இல்லாமல். அதனால் நல்ல இதயம் கொண்ட நல்ல மக்கள் எப்படியோ தெரியாது, இறைவன் அவர்களுக்கெல்லாம் ஒரு எண்ணத்தை கொடுத்து இந்த சிறிய பணிக்கு கூட தங்களால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தை உள்ளே வைத்து இந்த அடியாருடைய பெருமையை சொல்லி இப்போது வேள்வி செய்வோம். முதலிலே வேள்வி சாலையை தூய்மை செய்வதற்காக தலையே நீ வணங்காய் என்ற ஒரு பதிகம் படிக்க போறோம். உங்களிடத்தே ஒரு சிறிய புத்தகம் கைக்கு வந்திருக்கும்.
அந்த புத்தகத்தினுடைய பக்கம் 35வது பக்கம் எடுத்துக்கோங்க. இந்த புத்தகம் சாதாரணமா நீங்க எல்லா விதமான நூல்கள் மாதிரி நீங்க எண்ணிடாதீங்க. ஏனென்று சொன்னால் தமிழ் வேதம் எல்லா விதமான இகபர சுகத்திலே இருந்து அகபரம் பரத்துவம், சிவ வழிபாடு, சிவ வேள்வி, சிவன் திருவடி அளிக்கக்கூடிய இது சிவயோகம் கொடுக்கக்கூடிய அற்புதமான புத்தகம். முதலை உண்ட பாலகனை எழுப்பிய அருமையான பதிகம் இதிலே இருக்கிறது. அதாவது முதலை சாப்பிட்டு 2 ஆண்டு கழித்து அந்த பையனை வளர்த்து திரும்ப கொடுக்குதுங்க. இந்த பதிகத்தினுடைய வலிமை சொல்றேன். அதே மாதிரி திருஞான சம்பந்த பெருமான் இறந்துபட்ட இருவரை உயிர் எழுப்புகிறார். அப்பர் பெருமான் ஒருவரை உயிர் எழுப்புகிறார், மூத்த திருநாவுக்கரசு. ஆக மரத்திலிருந்து கூட எடுக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிகுந்த இந்த தமிழ் வேதம். தயவு செய்து இந்த புத்தகத்தை ரொம்ப பத்திரமா பாதுகாத்து தினமும் பாராயணம் செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த புத்தகம் ரொம்ப பத்திரமா வைக்க சொல்லியிருக்காருன்னு சொல்லி பீரோவில் திறந்து ட்ரெஸ் எல்லாம் வைப்போமே, அது ஒரு பத்திரமா இருக்கணும்னு சொல்லி ஒரு பேப்பர் விரிச்சு வைப்போம். அந்த பேப்பரை எடுத்து தூக்கிட்டு இந்த புக்கை சொறிவிடக்கூடாது. என்னடா இது நம்ம செய்ய போறதை முன்கூட்டியே சொல்றாங்க, எல்லாரும் செய்யறது தானே நம்ம செய்ய போறோம். ஆனா இந்த புத்தகம் தயவு செய்து இந்த நூலை அவ்வாறு எண்ணிட விடாதீங்க. தயவு செய்து பாராயணம் பண்ணுங்க. ஒரு முக்கியமான செய்தி மட்டும் உங்களுக்கு சொல்றேங்க. புண்ணியம் செய்தார்க்கு பூ உண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் செய்வார். எண்ணிலி பாவிகள் எம்மிறை ஈசனை நன்னெறி அறியாது நழுவுகின்றார்களே. அது புண்ணியம் செய்தவங்களுக்கு தான் பூவும் நீரும் கிடக்கும். அப்ப என்ன பண்ணணும்? இறைவனுக்கு நீராட்டுதலும் மலர் தொண்டும் செய்யணும். இந்த பிறவியை மிகப்பெரிய உயர்ந்த சிவபுண்ணியமான பிறப்பா மாத்தணும்னா சிவபூஜை செய்யணும்.
வால்மீகீஸ்வர பெருமான் திருவடிகள் வால்மீகீஸ்வர பெருமான் திருவடிகள் வால்மீகீஸ்வர பெருமான் திருவடிகள் வால்மீகீஸ்வர பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. வால்மீகிஸ்வர பெருமான் திருவடிகள்.
வால்மீகீஸ்வர பெருமான் திருவடிகள். நல்லா எல்லா பக்கமும்.
ராஜா ராஜா ராஜா.
என்னும் நாதப்பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதரில் நாதரால் அன்னே என்னும் கண்ணஞ்சனத்த கருணை கடலினர் உள்நின்றுருக்குவர் அன்னே என்னும் உள்ளின்றுருக்கி உலகிலானந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும் நித்தமானாளர் நிரம்ப அழகிய சித்த திருப்பரால் அன்னே என்னும் சின்னே என்னும் நாதப்பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதரில் நாதரால் அன்னே என்னும் கண்ணஞ்சனத்த கருணை கடலினர் உள்நின்றுருக்குவர் அன்னே என்னும் உள்ளின்றுருக்கி உலகிலானந்த கண்ணீர் தருவர்.